நான் ரொம்ப நேரம் அமைதியாக இருந்தேன், அவங்க பேசட்டும்னு வேடிக்கை பார்த்தேன். ஏன்னா என்னை விட மிகச்சிறந்த பேச்சாளர் திரு திருமதி பாரதி பாஸ்கர், அதான் உண்மை. இதை நான் மேடைக்காக சொல்லலை, இல்லை இங்கே உங்க வச்சிருக்கிறா இங்கே இருக்கிறாங்கன்றதுக்காக சொல்லலை. எல்லா துறைகளிலும் ஒருவரால் ஜெயிக்க முடியும்னா அது திருமதி பாரதி பாஸ்கர் தான். நீங்கள் இந்த இடத்துல அறிவியல் சார்ந்து ஒரு தலைப்பு கொடுத்தீங்கன்னு வைங்க, லேட்டஸ்டாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேசுங்கன்னா அதில் பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் பேசுவாங்க. கம்பராமாயணத்தை பற்றி பேசணும்னா அதில் ஒரு மணி நேரம் பேசுவாங்க. மகாபாரதம், புறநானூறு, அகநானூறு, என்ன வேணும் பேசக்கூடிய ஆற்றல் தமிழ் பேச்சுலகில் ஒரு பெண்மணிக்கு இருக்கிறது என்றால் அது இந்த அம்மா தான். பேசுறது அவ்வளோ எளிமையானது அல்ல, ரொம்ப சிரமமானது. மேடையில் ஏறி நின்றுட்டு அவர் நினைச்சதெல்லாம் மறந்துடும். நிறைய யோசிச்சுட்டு வந்திருப்போம், நிற்கும் போது எல்லாம் மறந்துடும். ஆனால் பழக்கத்தில் வரும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். இது ரொம்ப முக்கியமானது, பழக பழக தான் வரும். இப்போ நானோ திருமதி பாரதி அவர்களோ நிறைய பேருக்கு அறிமுகமானதுக்கு காரணம் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா எங்களுக்கு தந்த வாய்ப்பு. இந்த நேரத்தில் அவரை நாங்கள் நன்றியோடு நினைக்கணும். ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி நான் வந்து தொண்ணூற்றி ஒன்று முதல் அவரோடு பேசுகிறேன். பாரதி பாஸ்கர் மேடம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து அவரோடு பேசுகிறாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தொலைக்காட்சிகளில் தொடர்ந்து அவர் வாய்ப்பு கொடுத்தார். அவர் நினச்சிருந்தா எங்களை இடையில நிறுத்தி இருக்கலாம். தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்ததால் தான் இன்றைக்கு செல்லுகிற இடமெல்லாம் தமிழ் மக்கள் அடையாளம் காணுகிறார்கள். அப்படி ஒரு குருவின் பின்னால் வளர்ந்த பாரம்பரியம் எங்களுக்கு உண்டு. நீங்களும் நல்லவர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஐயா மாதிரி பெரியவர் Laleesan ஐயா எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் இதை செய்கிறார் என்று எனக்கு தெரியும். நாங்கள் ஒன்றும் பெருசாக அவருக்கு உதவி செய்யலை. எங்களுக்கெல்லாம் ஒரே ஆசை உண்டு, தமிழ்நாட்டு தொலைக்காட்சிகளில் சமையல் பண்ணுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் நல்ல மொழிக்கான ஒரு தேடலை அவர்கள் இன்னும் அதிகம் செய்யவில்லை என்ற கவலை எனக்கு உண்டு. மொழியை பற்றி அதை எடுத்துக்கொண்டு போகிற அடுத்த தலைமுறையை ஊக்குவிக்கிற பணியை ஒரே ஒரு தொலைக்காட்சி பண்ணாங்க. அதுவும் ஒரு சீசன் ரெண்டு சீசனில் முடிஞ்சு போச்சு. ஆனால் டான்ஸோ இசைக்கானதோ அது தப்புன்னு நான் சொல்லலை, இதுக்கும் வாய்ப்பு தரலாம். மொழி சிதைவடைந்து கொண்டு இருக்கிறது, மொழி கலப்பு இருக்கிறது. நல்ல தமிழ் பாரதி மேடம் சொன்னாங்க பாருங்க, சொல் வளம் என்பது குறைந்து வருகிறது. ஒரு முப்பது நாற்பது சொற்களை தவிர புது தமிழ் சொற்கள் பிள்ளைகளுக்கு தெரியவில்லை.
தெரியவே இல்லை. சமீபத்தில் ஒரு பேச்சாளர் தமிழ்நாட்டில் சொன்னார், காகுத்தன் கதை அப்படின்னு ராமாயணத்தை ஒரு ஒரு முனைவர் பட்டம் பெற்றவர்கிட்ட சொன்னாராம். காகுத்தன்னா யாருன்னு அவர் கேட்டாராம். அவர் பிஹெச்டி பண்ணியிருக்கிறார். ராமாயண கதையை பற்றி சொன்னால் ராமன் பேரே தெரியல அவருக்கு. ஆனால் அவர் தமிழில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய அவலம் இல்லையா? ஆனால் இந்த பிள்ளைகள் இந்த மேடையில் வந்து புறநானூரையும் இங்கே இருக்கக்கூடிய பதினெண் கீழ்கணக்கு நூல்களையும் திருக்குறளையும் பற்றி சொல்லும்போது, குண்டலகேசியை கூட சொல்லும்போது ரொம்ப பெருமையாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்கள் ஊரை நான் குறைச்சி சொல்லலை, ஆனால் அங்கே இருக்கிறதை விட இங்கு தமிழ் நன்றாக இருக்கிறது, ரொம்ப நன்றாக. சமயத்தை போற்றி பாதுகாக்கிற பிள்ளைகள், பக்திமான்கள் இங்கு பெருகி இருக்கிறார்கள். திருவிழாக்கள் மிகச் சிறப்பாக நடக்கின்றன. நல்லூரில் ஒரு கோயில் திருவிழானா எல்லா ஊர்க்காரங்களும் வந்து நிற்கிறாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப பார்க்க பெருமையாக இருக்கிறது. அதனால தான் நான் இந்த யூடியூப் வழியாக பார்த்து கொண்டே இருப்பேன். இந்த பிள்ளைகள் பேச்சிலிருந்து எங்களுக்கு புதிதாக ஏதாவது கிடைக்கலாம். இன்றைக்கி ஒருத்தர் பாயாசம் போட்டார் பாருங்க, அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ரொம்ப தர்ணிகாவும் ரொம்ப நல்ல பேச்சாளர், அனாயாசமாக பேசுகிறாங்க. மேடைக்கு வந்த பிறகு ஒரு பயம் வந்துடக்கூடாது. பயப்பட்டீங்கன்னா பேச முடியாது. அதுக்காக பயம் இல்லாமல் எதை வேணாலும் பேசக்கூடாது. மேடை பயம்ன்றது குறையணும். கம்பீரமாக, தைரியமாக, நேர வரையறைக்குள் பேச வேண்டும். நேரத்தை தாண்டி பேசுறது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். எல்லாத்துக்கும் மேலே ஐயா அவர்களிடம் நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். அவர் ரொம்ப சிறந்த தமிழ் பணியை செய்து வருகிறார். இதில் அவருக்கு பெரிய லாபம் எதுவும் இல்லை என்று எனக்கு தெரியும். நேரத்தை அதில் அதிகம் செலவிடுகிறார். அந்த நேரத்தில் அவர் தனியாக போய் எங்கேயாவது சொற்பொழிவு நடத்தலாம். ஆனால் அது எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு தன் வீட்டு பணியையும் விட்டுவிட்டு ஒருவர் தமிழ் சமூகத்துக்கு பணி செய்கிறார் என்றால் அவர் பின்னால் நாம் நிற்க வேண்டும்.